அநேக வருடங்களுக்கு முன்பு இஸ்ரவேல் தேசத்திலே யோனா என்று பெயர் கொண்ட ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தான் ஒருநாள் தேவன் யோனாவை மிகப்பெரியதும் உலகத்திலேயே மிகவும் பலம் வாய்ந்த பட்டணமான நினிவேக்குப் போகச் சொன்னார் அவர்கள் எவ்வளவு துன்மார்க்கமாக வாழ்கிறார்கள் என்று தேவனுக்குத் தெரிந்ததால் யோனாவைப் போய் அவர்களை எச்சரிக்கச் சொன்னார் ஆனால் யோனாவோ தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை நினிவேக்குப் போவதற்கு பதிலாக அதற்கு எதிர்மார்க்கமான தர்சு பட்டணத்திற்கு போகிற கப்பலில் ஏறி பிரயாணம் பண்ணினான் ஆண்டவராகிய தேவன் கடலிலே ஒரு பெரிய காற்றை விட்டார் அங்கு ஒரு பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று கப்பற்காரர்கள் கப்பல் உடைந்து மூழ்கிவிடும் என்று மிகவும் பயப்பட்டார்கள் கொந்தளிப்பு இன்னும் அதிகமாக மும்முரமானது அவர்கள் அச்சப்பட்டு மாலுமிகள் தங்கள் தேவர்களை நோக்கி வேண்டுதல் செய்ததும் அல்லாமல் கப்பலில் உள்ள சரக்குகளை வெளியே எரிந்து இலகுவாக்கினார்கள் ஆனால் ஒன்றும் உதவவில்லை அந்த கப்பலிலே யோனா மாத்திரம்தான் விண்ணப்பம் பண்ணாமல் இருந்தான் பதிலாக கப்பலின் அடித்தளத்திற்கு சென்று நிம்மதியாக நித்திரை பண்ணி கொண்டிருந்தான் அந்த கப்பலின் மாலுமி அவனை கண்டுபிடித்தான் நீ என்ன நித்திரை செய்து கொண்டிருக்கிறாய் எழுந்திரு உன் தேவனிடத்தில் உன் விண்ணப்பத்தை சொல் ஒருவேளை தேவன் நம்மைப் பற்றி நினைப்பார் ஆகையால் நாம் அழிந்து போகாமல் இருக்கலாம் என்றான் கப்பலின் மாலுமிகள் இந்த இக்கட்டானது யோனாவை சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம் என்று வெகு சீக்கிரத்திலே முடிவு பண்ணினார்கள் அவன் அவர்களை பார்த்து நான் தேவனை விட்டு ஓடிப்போகிறேன் என்றான் அவர்கள் அவனிடம் நாங்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் அப்போது இந்த சமுத்திரம் அமரும் என்றார்கள் என்னை தூக்கி கடலிலே போட்டுவிடுங்கள் என்று யோனா பதிலளித்தான் என் நிமித்தம் இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்தது என்பதை நான் அறிவேன் என்று சொன்னான் அந்த மாலுமிகள் யோனாவை தூக்கி எறிய விருப்பப்படவில்லை ஆகையால் கரை சேரும்படி மிகவும் அதிகமாக தாண்டு வலித்தார்கள் ஆனால் அவர்களால் முடியவில்லை அவர்கள் செய்வதற்கு ஒரே ஒரு காரியம் மாத்திரம்தான் இருந்தது தங்களை மன்னிக்க வேண்டுமென வேண்டிக் கொண்டு அந்த மாலுமிகள் யோனாவை தூக்கி பக்கவாட்டாக எறிந்தார்கள் இசை யோனா அலைகளுக்கு கீழாக மறைந்து போனபோது கொந்தளிப்பு அடங்கி கடல் அமைதி அடைந்தது திடீரென வானிலையில் ஏற்பட்ட மாறுதல் மாத்திரம்தான் இதை செய்ய முடியும் என்று அவர்கள் அறிந்திருக்கலாம் அவர்கள் பயத்துடனும் திகிலுடனும் தேவனை வழிபட்டார்கள் இதற்கிடையில் கீழ்ப்படியாத அந்த தூதுவனுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது உதவியற்றவனாய் கடலின் ஆழத்தில் மூழ்கிக் கொண்டிருக்கும்போது தான் அமிழ்வதிலிருந்து யாராலும் காப்பாற்ற முடியாது என்று யோனா அறிந்திருந்தான் ஆனால் தேவன் வேறு திட்டங்கள் வைத்திருந்தார் யோனாவை விழுங்குவதற்காக தேவன் ஒரு பெரிய மீனை ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார் மீன் சரியான நேரத்தில் இருந்தது ஒரு விழுங்குதல் யோனா மீனின் வயிற்றுக்குள் சென்றான் யோனா மூன்று நாட்கள் மீனின் வயிற்றுக்குள் இருந்தான் அவன் சிந்தித்து ஜெபிப்பதற்கு அதிகமான நேரம் கிடைத்தது மூன்று நாட்களுக்குப் பின்னர் கடைசியாக தேவனுக்கு கீழ்ப்படிய யோனா வாக்கு பண்ணினான் அப்போதே தேவன் மீனிடம் பேசினார் அது யோனாவை கடற்கரையில் வாந்தி பண்ணி போட்டது ஒரு முறை கூட தேவன் யோனாவிடம் நினைவேக்குப் போய் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கி என்று கட்டளையிட்டார் இந்த முறை யோனா போனான் யோனா உரத்த சத்தமாய் இன்னும் நாற்பது நாட்களில் நினைவே கவிழ்க்கப்பட்டுப் போம் என்று கூறி பட்டணத்திற்குள் பிரவேசித்தான் நினைவே மக்கள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்தார்கள் அவர்கள் ஒன்றும் புசிக்காமல் இரட்டுடுத்தி தங்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்பதாக தங்களை வெளிப்படுத்தினார்கள் ராஜா கூட தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்மைப்படுத்தினான் அவன் தன்னுடைய அரியணையிலிருந்து இறங்கி இரட்டொடுத்தி சாம்பல் மேல் அமர்ந்து கொண்டான் எல்லோரும் தங்களுடைய துன்மார்க்கமான வழியிலிருந்தும் வன்முறையிலிருந்தும் விலகி தேவனிடத்தில் மன்னிப்பு வேண்டுமென விண்ணப்பம் பண்ண எல்லோருக்கும் கட்டளை தேவன் அவர்களை உண்மையிலே மன்னித்தார் தேவன் தங்களை மன்னித்தார் என்று நினைவே மக்கள் அறிந்து கொண்டபோது அவர்கள் சந்தோஷத்தினாலே வியப்படைந்தார்கள் ஆனால் ஒரு மனிதன் மிகவும் கோபமாயிருந்தான் அது யோனாதான் யோனா எதற்குக் கோபமாயிருந்தான் அவன் தேவனிடம் சொன்னான் நீர் இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவன் என்று நான் அறிவேன் வேறுவிதமாக சொன்னால் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தங்களுடைய பாவங்களுக்கு மனஸ்தாபப்படுகிறவர்களை தேவன் எப்போதும் மன்னிக்கிறவர் என்று யோனா அறிந்திருந்தான் யோனாவுக்கு நினைவேயின் மக்களை பிடிக்கவில்லை அவர்கள் மன்னிப்பு பெற அவனுக்கு இஷ்டமில்லை யோனா தேவனிடம் மிகவும் கோபப்பட்டு சொன்னது என் உயிரை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும் நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான் யோனா பட்டணத்திற்கு வெளியே போய் அமர்ந்து கொண்டு அடுத்து என்ன நடக்கும் என்று காத்திருந்தான் தேவனாகிய கர்த்தர் பெரிய இலையை உடைய ஒரு செடியை ஆயத்தம் பண்ணினார் அது வெகு சீக்கிரமாக வளர்ந்து யோனாவை வெயில் பாதிகாமல் நிழல் கொடுத்து காப்பாற்றியது மறுநாள் காலையில் தேவன் ஒரு பூச்சியை அனுப்பி அந்த செடியை அழித்து போட்டார் பின்பு உஷ்ணமான காற்றை தயார் செய்து தான் மடிவது நலம் என்று யோசிக்கும் வரை யோனாவின் மேல் வீச செய்தார் இவையெல்லாம் யோனாவை மிகவும் எரிச்சலடையச் செய்தது பின்பு தேவன் யோனாவிடம் சொன்னார் நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரு ராத்திரியிலே முளைத்ததும் ஒரு ராத்திரியிலே அழிந்து போனதுமான அந்த செடிக்காக பரிதாபப்படுகிறாய் நீ கோபப்படுவதில் என்ன நியாயம் இருக்கிறது ஆயிரக்கணக்கான மக்கள் உள்ள அந்த பெரிய பட்டணத்திற்காக நான் பரிதாபப்பட்டு நினைவேக்காக நான் மனதி இறங்காதிருப்பேனா என்று தேவன் யோனாவிடம் சொன்னார் இந்த சரித்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிற தேவஜனமே நாம் தவறுதல்களை செய்திருக்கிறோம் என்று தேவனுக்குத் தெரியும் அதை அவர் பாவம் என்று அழைக்கிறார் பாவத்திற்கு தண்டனை மரணமாகும் ஆனால் தேவன் நம்மை அதிகமாக நேசிப்பதினாலே தன்னுடைய சொந்த குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்தில் அனுப்பி நம்முடைய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு நமக்காக சிலுவையில் மரணமடையச் செய்தார் நமக்காக மரித்து இயேசு உயிரோடு எழுந்து திரும்பவும் பரலோகத்திற்கு சென்றார் இப்பொழுது இயேசுவாலே நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியும் மன்னிக்கப்படுகிறது அவரை விசுவாசிப்போம் ஆமென் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக